அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக ஆடி மாதத்தில் வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஒன்றாக இருப்பது தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்வோம். நம்மளுடைய பித்ருக்கள், முன்னோர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை வந்து மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத நன்மைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அது சில ராசிக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று ஏற்படக்கூடிய நவக்கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறதா அல்லது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, கழுத்து தொடர்பான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளினுடைய படிப்பு, தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சவால்கள் அனைத்துமே பரிபூரணமாக விலகும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆசைகளை வந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. பெற்றோருக்கும் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகுங்க. அவர்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றியும் வைப்பீங்க. தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தொந்தரவுகளும் நீங்க பெறும். எதிர்பார்க்காத நல்ல முன்னேற்றங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தடுத்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வார்த்தைகளில் மிகுந்த கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே மாதிரி பேசக்கூடிய விஷயத்துலையும் வந்து பிரச்சனைகளில் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து பெரிதாகாது. அதனால் உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகளில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதிலும் குறிப்பாக பற்கள் விஷயத்தில் வந்து அதீத பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால அலட்சியப்படுத்தாமல் உரிய மருத்துவ ஆலோசனை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்களும் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மற்றவர்களும் தலையிடாமல் பார்த்து கொள்ளுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. மருந்து சாப்பிடக்கூடிய விஷயத்துலையும் கவனமாக இருக்கணுங்க. உணவு தொடர்பான விஷயங்களில் அக்கறை செலுத்துவது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கிய விஷயத்தில் அவ்வப்போது வந்து பிரச்சனைகள் வந்து தான் போகும். இந்த நேரத்தில் வந்து தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் நிகழ வாய்ப்புகள் இருக்குது. எல்லாவற்றிலையுமே நன்மை பெருகலாம். திருமண தடை நீங்கி திருமண யோகம் உண்டாகும். பொருளாதார உயர்வடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாகவும் இருக்கலாம். உத்தியோகமோ வீடோ தொழிலோ உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி பல்வேறு மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் வந்து இந்த காலம் தங்களுக்கு வந்து வழங்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதையே சிந்தனையாக கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியங்க. வேலை வாயிலாக நன்மைகள் கிடைக்கப்பெறலாம். புதிய பொறுப்புகள் தேடி வரும். கடைசியில் வெற்றி அடைந்து மகிழ்ச்சியும் அடைவீங்க. சில முந்தைய தீராத பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். தங்களுக்கு கடன் மீட்பு யோகமும் இருக்குங்க. உறவுகளிடம் நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனால் கணவன் மனைவிக்கு இடையில சின்ன தகராறும் ஏற்படலாம். அதில் சாந்தமாக இருக்க வேண்டியது முக்கியங்க. வியாபாரத்தில் சிறிய லாபம் வரும். வெளியூர் தொடர்புகள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். உடல்நிலையில சோர்வு ஏற்படலாம். ஓய்வுக்கும் நிதானத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பணநிலை அப்படிங்கிறது சீராக இருக்கும். உறவுகளிடத்துல சிந்தித்து பேச பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. தங்களுடைய முயற்சிகளுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. நம்பிக்கை, திட்டமிடல், பொறுமை இவை மூன்றுமே தங்களை முன்னேற்றும். வேலைக்கு செல்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய உடன்பாடுகள் உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையில இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். செலவுகள் கணிசமாக இருக்கும். ஆனால் அவை தேவையானவையாகவே இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாகவே காணப்படுவீங்க. இன்றைய காலகட்டம் தங்களின் நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திட்டமிடும் திறமை மேன்மை பெறும். ஆனாலும் பணப்பரிவர்த்தனைகளில் கவனமாயிருங்க. வேலைகளில் குழப்பம் ஏற்படலாம். கையிருப்பு குறைவாகவே இருக்கலாம். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் வயதானோரின் ஆலோசனைகளை மதித்து செயல்படுங்க. தங்களுடைய மனநிலையை தெளிவாக வைத்துக்கொள்ள தியானம் அப்படி இல்லைன்னா தரிசனம் உதவியாகவே இருக்கும். புதிய தொழில் திட்டங்களை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவியிடம் நேரத்தை செலவு செய்வது ரொம்ப நல்லது. அடுத்தவரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் தங்களுக்கு இன்றைய காலகட்டம் வந்து ஒரு சில யோகங்களும் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக பணநிலை, புகழ் இரண்டிலையுமே முன்னேற்றம் இருக்குங்க. வேலை சூழ்நிலையில உயர்வு கிடைக்க போவீங்க. புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சியை காட்டும். பண வரவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களினுடைய ஆதரவு கிடைக்க போவீங்க. மற்றவர்களின் விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறலாம். ஆனால் உடல் சோர்வும் வயிற்று புகாரும் வந்தால் மருத்துவ ஆலோசனை அவசியங்க. மற்றவர்களை வழி நடத்தும் திறமை இருக்கக்கூடிய தங்களுக்கு நேர்மையான முயற்சிகளுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் பிறரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை பலருக்கும் ஏற்படலாம். பணியிடத்துல தங்கள் பழைய முயற்சிகளுக்கு வந்து பாராட்டு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனாலும் பெற்றோருடன் நேரத்தை செலவிடுவது அவசியம். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கலாம். பண வரவுக்கு மாறாக செலவுகள் சற்று அதிகமாகும். தவறான தகவல்கள் தங்களை குழப்பக்கூடும். ஆரோக்கியத்துல சிறு தொந்தரவுகளும் ஏற்படலாம். அதிக வேலை சுமைகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்தவர்கள் மீது அன்பு பொழியும் நீங்க எதையுமே த எதை தொட்டாலும் முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய திட்டங்கள், முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெரும்பாலானவங்க மேலாளரிடம் பாராட்டை பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு பெற வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல பழைய நிலைமை மீண்டும் மேம்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக நல்ல தகவல்களும் பெறலாம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை இருக்கும். ஆனால் உறவினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகளில் இருபுற ஆதாரமும் தங்கள் பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய ஜலதோஷம், தும்மல் ஏற்படலாம். காற்று தொடர்பான நோய்களும் வரலாம். அப்படிங்கிறதுனால உஷாராகவும் இருக்க பாருங்க. எதிரியனுடைய மனநிலையை கூட அறியக்கூடிய திறன் தங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் தங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே கைகூடவும் வாய்ப்புகள் இருக்கு. பல்வேறு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழில தங்கள் நிலைமை மேம்படலாம். உத்தியோகஸ்தர்கள் ஓய்வு அப்படி இல்லைன்னா இடமாற்றம் போன்ற மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத நிதி வரவால மகிழ்ச்சி உண்டாகும். ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். பெரியவர்களின் ஆலோசனை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் வழியாக உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாகும். பயணங்கள் சோர்வையும் ஏற்படுத்தலாம். அனைவரிடமும் அன்பு காட்டும் தங்களுக்கு உங்களுடைய வேலை வாயிலாக விரோதிகள் சோதிக்கப்படலாம். பொறுமையுடன் பதிலளிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் போட்டி அதிகரிக்க செய்யும். ஆனாலும் கடைசியில் வெற்றி தங்கள் பக்கம் இருக்கும்.
குடும்பத்தில் பழைய விஷயங்கள் மீண்டும் பேசப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிடுறதுனால பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி திட்டமிட்டு செலவு செய்வது நன்மையை தரும். உடல்ல சோர்வு, தூக்க குறைவு போன்றவை வரலாம். முயற்சி ஒன்றையே நம்பி வாழ்க்கையில முன்னேற துடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. தங்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடும். சாமர்த்தியம் மற்றும் புத்திசாலித்தனத்தால வெற்றி பெறுவீங்க. வேலை வாயிலாக புதிய பொறுப்புகள் வரும். தொழிலில் வளர்ச்சி வரும். தொழில் முனைவோருக்கு சிறந்த காலகட்டம். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் விரைவில் சமாதானமாகும். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல்களும் கிடைக்கப்பெறுவீங்க. உடல்நிலை சீராக இருக்க ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று கவனமாக இருப்பது அவசியம்.